Hello friends, welcome to Abitha Lakshman samayal. என்னங்க என்னோ செடியெலாம் காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து அழகாக பாரிஜாதம் பூ பூத்துருக்குங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா? இயற்கையை நாம் நேசித்தா இயற்கையும் நம்மளை நேசிக்குங்க. இது பார்த்திங்கன்னா 2 வருஷமாக பூவே பூக்காமல் இருந்துச்சுங்க. இப்போ தான் பூத்துருக்கு. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அந்த ஒயிட் கலரில் அந்த வாசனையும் அப்பாப்பா அவ்வளோ அருமைங்க. எல்லாருமே இது மாதிரி வீட்டில் நாமளும் அழகழகாக செடிகளை வச்சு வளர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன செடிகள் ஏதோ நம்ம சந்தோஷத்துக்கு. இங்கே பாருங்கள், கனகாம்பரம் செடி. ஆனால் இதில் இன்னும் எதுவுமே மொட்டுக்கள் விடலை. இது டிசம்பர் ரோஸ் கலரில் பூக்கும் இல்லைங்களா, அந்த டிசம்பர். இது டிசம்பர் சீசன் வரதுக்கு முன்னாடி நம்மளுக்கு நவம்பர்லேயே பூக்க ஆரம்பிச்சிடும். இந்த பாரிஜாதம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குங்க, அவ்வளோ அழகு. இயற்கையே ஒரு அழகு தான் இல்லைங்க. அடுத்து பாருங்கள், நம்ம முன்னாடி வாசல்லையே நாங்கள் வச்சுருக்கோம் பன்னீர் ரோஜா. எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இன்னும் நிறைய மொட்டுக்களும் விட்டுருக்கு. அதாவது நம்ம நாட்டு ரோஜா வாங்கி வைக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக தான் பூ பூக்கும். நம்ம சாதா ரோஸ்லாம், பெங்களூர் ரோஸ்லாம் வாங்கி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மொட்டு 2 மொட்டு தான் விடும். இதில் பார்த்திங்கன்னா விட்டாவே 4-5 மொட்டுகள் விடும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கலர்ஃபுல்லாக பறித்து வச்சுக்கவும் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது மலர்கள். Bye friends.